ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு புரட்டாசியோட சனிக்கிழமை, புரட்டாசி சனிக்கிழமை, புரட்டாசி சனிக்கிழமை, அதாவது ரெண்டாவது சனிக்கிழமை. இது ரொம்ப ரொம்ப விசேஷமான சனிக்கிழமை. ஏன்னா நம்மளோட ஏகாதசியும் சேர்ந்து வருது. ஏகாதசி சனிக்கிழமை, புரட்டாசி, இது எல்லாமே சேர்ந்து வர்றதால இந்த ஏகாதசி, அதாவது இந்த புரட்டாசி சனிக்கிழமை ஏகாதசி ரொம்ப முக்கியமானது. அதனால வந்து எல்லாருமே கோவிலுக்கு போய் வழிபடணும். ஸோ நானும் கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டேன். பெருமாளுக்கு துளசி மாலையை வாங்கி வந்து போய் கொடுத்துட்டேன். அதே மாதிரி நெல்லி மரத்தையும் காலையில் எழுந்த உடனே அதை சுற்றி வழிபட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து காலையிலேயே விளக்கும் ஏற்றியாச்சு. இப்போ நாங்கள் வந்து தளிகை போட்டிருக்கோம். அந்த தளிகையை தான் உங்களுக்கு காட்ட போகிறோம், பாருங்க. நாங்கள் எங்களால் முடிஞ்சதை சிம்பிளாக நாங்கள் பண்ணியாச்சுங்க. இன்னைக்கு நாங்கள் பண்ணது பார்த்தீங்கன்னா வடை பண்ணியிருக்கோம். அத வடை, மசால் வடை பண்ணியிருக்கோம். அதே மாதிரி மெது வடை பண்ணியிருக்கோம். ரெண்டுமே பண்ணியிருக்கோம், மசால் வடை, மெது வடை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புளியோதரைங்க, புளியோதரை தான் செஞ்சிருந்தோம், புளியோதரை. அதுக்கு அடுத்தபடியாக முக்கியமாக சக்கரை பொங்கல் தான் நான் ஃபர்ஸ்ட் வைக்கணும். ஸோ அதை மறந்துட்டேன். ஃபஸ்ட்டு ஸ்வீட் தான் ஸ்வீட் தான் வைக்கணும் சுவாமிக்கு. அதனால நான் இன்னைக்கு சக்கரை பொங்கல் நிறைய நெய் போட்டு நிறைய வெல்லம் போட்டு, இதை மட்டும் சுகர் பேஷண்ட் சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவுட். அந்த அளவுக்கு நான் வந்து வெல்லத்தை நிறைய போட்டுட்டேங்க. ஸோ தெரியாமல் ரெண்டு வாட்டி போட்டேன்னா என்னன்னு தெரியல, அப்படியே வாயிலே வைக்க முடியல. அதனால ஓவர் ஸ்வீட் ஆயிடுச்சு. அடுத்து வந்து தயிர் சாதம். ஏன்னா இவ்வளோ ஸ்வீட்டை சாப்பிட்டா கண்டிப்பாக நம்ம தயிர் சாதம் சாப்பிடணும். அதனால தயிர் சாதமும் இந்த பக்கம் வச்சாச்சு. இதுதான் இன்னைக்கு எங்களோட தளிகை. அதுக்கப்புறம் நாங்கள் அப்பளம் அப்பளம் வறுத்தாச்சு. அப்பளமும் அப்பளம் இல்லாமல் எப்படிங்க, அதனால அப்பளமும் செஞ்சாச்சு. இதுதான் இன்னைக்கு எங்கள் பெருமாளுக்காக நாங்கள் செஞ்ச ஒரு தளிகை. அதே மாதிரி தண்ணியும் வச்சாச்சு. ஏன்னா பெருமாளுக்கு இது பண்ணால் தண்ணியும் தேவைப்படும். இப்போ இதெல்லாம் நாங்கள் பெருமாளுக்கு படைச்சிட்டு அவர் பேரை சொல்லி இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம், அவ்வளோதான். ஆக்சுவலாக இந்த தளிகையெல்லாம் எதுக்காகனா சுவாமிக்கு வச்சுட்டு நம்மளும் சாப்பிடணும், அதுக்கு தான் இந்த தளிகையெல்லாம். விதவிதமாக சாப்பிட்றதுக்கு இது ஒரு ஒரு சூப்பரான ஒரு விஷயம். எங்கள் வீட்டில் சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா வீட்டில் தான் புரட்டாசி தளிகை போடுவாங்க. அவங்க ரொம்ப சூப்பராக போடுவாங்க. எங்கள் மாமி வந்து அவ்வளோ சூப்பராக சமைப்பாங்க. அப்படி எல்லாமே அதை என்ன சொல்கிறது, நாங்கள் அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருப்போம். ஏன்னா எங்கள் அம்மா செய்யறத விட எங்கள் மாமா வீட்டில் கொண்டாடுற அந்த ஒரு புரட்டாசி தளிகை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அஞ்சு வகை சாதம் வச்சுட்டு, அதுவும் அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் செய்ய மாட்டாங்க, ஒன்று ஒன்றும் பெரிய பெரிய பாக்ஸாக செஞ்சு அவங்க வந்து பக்கத்து வீடு, மூணாவது வீடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அதாவது மறுநாளை கூட இருக்கும். அதே மாதிரி அந்த வடை, அந்த வடை, அப்புறம் நாங்கள் எங்கள் இதில் கசோத்துன்னு ஒன்று செய்வோம். அது ரொம்ப ஸ்பெஷலு. அது எங்கள் ஃபேமிலியோட இது. நான் கண்டிப்பாக அதை ஒரு வீடியோ போடுறேன். நிறைய பேருக்கு கசோத்துனா அப்படின்னா என்ன, அது ஒரு என்ன இது இப்படி இருக்கே பேரு அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அது ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த அது வந்து ஒரு ஸ்வீட்டு. ஸோ அதெல்லாம் பண்ணுவாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதே மாதிரி நாங்கள் வந்து சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் மாமா வீட்டுக்கு போவோம். முக்கியமாக இந்த புரட்டாசி தளிகைனா நாங்கள் லீவ் போட்டு கூட போயிடுவோம்னு வச்சுக்கோங்களேன் அவங்க வீட்டில். ஏன்னா அவங்க வீட்டில் சாப்பிட்றதுக்காகவே, முக்கியமாக சாப்பிட்றதுக்காகவே நாங்கள் போவோம். அப்போ என்ன பண்ணுவாங்க எங்கள் மாமா பசங்க நாங்கள் எல்லாம் போய் ஒரு ஒரு சொம்பு எடுத்துகிட்டு போவோம், பை எடுத்துகிட்டு போவோம். அதில் நாமம் போட்டிருக்கோம். அதில் வந்து அதாவது முக்கியமான தெரிஞ்சவங்க கிட்டலாம் போயிட்டு கேட்போம். அவங்க அரிசி அப்புறம் காசு அது எல்லாமே கொடுப்பாங்க. கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லுவோம். பட் அது வந்து ஜாலியாக இருக்கும் அப்போ. ஆனால் இப்போ இருக்க பசங்களாம் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. அதெல்லாம் பண்ணுறது இல்லை. பட் அதெல்லாம் ஒரு மெமரிஸுங்க. அதெல்லாம் அப்போ நடந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருக்குமே வேலை அதிகமாயிடுச்சு. இப்போ எங்கள் வீட்டில் சமைக்கிறதே இந்த மூணு சாதம் சமைக்கிறதே ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்குது. ஆனால் எங்கள் மாமா பார்த்தீங்கன்னா, மாமா வீட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக பண்ணுவாங்கங்க. எக்கச்சக்கமாக பண்ணுவாங்க. அதாவது எப்படி சொல்கிறது, ஒன்று ஒன்று இவ்வளோ பெரிய குண்டா குண்டா, அதான் சொல்லுவாங்களே குண்டா குண்டா தான் பண்ணுவாங்க. அதை பார்க்கறதுக்கு வந்து இந்த மாயா பஜாரில் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பண்ணுவாங்க எங்கள் மாமி. இப்போ எங்கள் மாமி உயிரோட இல்லை, மேலேருந்து இதெல்லாம் கேட்டுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த புரட்டாசி தளிகைனா எங்கள் மாமி தான் ஞாபகத்துக்கு வருது. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. ஓகேங்க, இதாங்க எங்கள் வீட்டு தளிகை. இது எங்கள் அம்மா வீட்டு தளிகைன்னு கூட சொல்லலாம். இன்னைக்கு நாங்கள் பண்ணது இதுதாங்க. பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல், புளியோதரை, தயிர் சாதம், அப்பளம், மெதுவடை, மசால் வடை, இவ்வளோதாங்க இந்த வார தளிகை. இந்த வார தளிகை. அதுவும் இல்லாமல் இது வந்து இன்னைக்கு ஏகாதசி. ஸோ ஏகாதசி புரட்டாசி சனிக்கிழமை, அதனால நானும் பெருமாளை போய் பார்த்துட்டு வந்தாச்சு. ஓகே, இப்போ நான் எல்லாம் முடிச்சாச்சு. பேசிட்டே இருந்தால் சாப்பாடு வேற ஆறி போகுதுங்க. அதனால சாப்பாடை ரொம்ப நேரமாக காக்க வைக்கக்கூடாது. ஸோ நான் இப்போ சாப்பிட போகிறேன். ஓகே, நான் இன்னொரு பதிவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.